குருவாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 செப்டம்பர் மாத பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த செப்டம்பர் மாதத்தோட நிறைய விஷயங்கள் நடக்க இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னா அந்த செப்டம்பர் மாதம் தான். பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக 13ஆம் தேதி செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார், செப்டம்பர் 13. செப்டம்பர் 14 அப்படிங்கிறது சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து செப்டம்பர் 16 புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து செப்டம்பர் 17 சூரியனும் பார்த்தீங்கன்னா அடுத்த ராசிக்கு பயணம் போறார். அப்ப இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான மாற்றங்கள், கிரகத்தின் மாற்றம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் பல்வேறு விதமான மாற்றங்களை முன்னேற்றங்களையும் எதிர்பார்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத விரிவா தெளிவா இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். MEENAM RASI காலச்சக்கரத்தின் 12வது ராசியா இருக்கக்கூடிய MEENAM RASI மோட்ச ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. மீனராசியை பொறுத்த வகையில் குரு பகவானோட ஆதிக்கம் அப்படிங்கிறது நிறைய உண்டு. மீனராசியில ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சொன்ன சொல்ல காப்பாத்துறது, திட்டமிட்டபடி செயல்படுறது, ஆமாம், கமிட்மெண்ட் படி ஒரு வேலையை செய்கிறது, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா குழப்பம் ஏற்படும். அடிக்கடி ஒரு குழப்பம் ஏற்படும். இதிலெல்லாம் ஒரு கன்ஃபியூஷன் வரும். இப்போ சுச்சுவேஷன் என்னன்னா, ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயமும் போய்கிட்டு இருக்கு. ஏழரை சனி, அதுவும் ஜென்மச்சனி போய்கிட்டு இருக்கு. அப்போ என்னன்னா, ஏற்கனவே நம்ம கொஞ்சம் குழப்பமான ஆள் தான். மற்றவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வோம், எங்கே வேணாலும் போகும், எவ்வளோ முயற்சி வேணாலும் எடுப்போம், எவ்வளோ டைம் வேணாலும் ஒதுக்குவோம். மற்றவங்கள உயர்த்துறதுக்கு, மற்றவங்கள வேலைகளை செய்கிறதுக்கு என்ன பயங்கரமாக எஃபர்ட்ஸ் போடுவோம். ஆனால் நமக்குன்னு ஒரு திட்டமிட்டு ஒரு வேலையை செய்கிறதுல குழப்பம் இருக்குது, செய்ய முடியறதில்ல. அப்படியே செய்யணும்னு முயற்சி எடுத்தாலும் தள்ளி போடுறது, பிறகு பார்த்துக்குவோம், நாளைக்கு பார்த்துக்குவோம், அடுத்த வாரம் பார்த்துக்குவோம், என்ன அவசரம் அப்படின்னு தள்ளி போட்டுக்கிறது. இந்த மாதிரி குணம் அப்படிங்கிறது உண்டு. அப்போ எல்லாத்தையும் தடை தாமதம் அப்படிங்கிறது மனசு நினைக்கிறது மாதிரி திட்டமிட்டபடி செயல்படுறது இல்லை. சூழ்நிலைக்கேற்ப, சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப அப்பப்போ மனசு மாறுது, அப்பப்போ திட்டமும் மாறுது அப்படிங்கிறது தான் நிலை. இதில் சனி ஏழரை ஜென்ம சனி வேற வந்துருச்சா, இப்போ என்ன நடக்கும்? ஒரு பக்கம் வேலைக்கு போகணும்னு தோணும், ஒரு பக்கம் உடம்பு சொல்லும், சோர்வு காமிக்கும், இன்றைக்கி வேலைக்கு போக வேண்டாம், ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லும். மனசு என்ன சொல்லும்? வேலைக்கு போக சொல்லும், உடம்பு ரெஸ்ட் எடுக்க சொல்லும். பிறகு உடம்பு சரியாயிரும், வேலைக்கு போகலாம், உடம்பு நல்லா இருக்குன்னு சொல்லும். ஆனால் மனசு என்ன சொல்லும்? இன்னைக்கு போக வேண்டாம், நாளைக்கு போகலாம் அப்படின்னு மனசு பின்வாங்கும். இப்போ உடலும் மனமும் ஒரு குழப்பம், முன்னுக்கு பின் முரணாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகுது. நிறைய பேருக்கு இந்த சிக்கல் வருது மீனராசியில். ஆமாம், இந்த குழப்பம் வருது. ஆமாம், இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய மொழி விஷயம் என்னன்னா, ஜென்மச்சனி வந்து நம்ம மேலே ஏறிட்டாருனாலே உடல் உழைப்பு அப்படிங்கிறத தவிர்க்கவே கூடாது. உடல் உழைப்புங்கிறத தவிர்க்கவே கூடாது. உடல் உழைப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கை வலிக்குது, காலு வலிக்குது, உடம்பு வலிக்குது அப்படிங்கிறத பேச்சுக்கெல்லாம் இடமில்லை. ஏதோ ஒரு வகையில் உடல் சார்ந்த உழைப்பு இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உடம்பு மனசும் கொஞ்சம் கொஞ்சம் பேலன்ஸ் ஆகி போகும். ஒரே அடியாக ரெஸ்ட் விட்டால் ரொம்ப சிக்கலாயிடும். அதனால் உடல் உழைப்பு சார்ந்த விஷயத்தில் அக்கறை செலுத்துங்க. அடுத்து முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொஞ்சம் செஞ்சுக்கிட்டு வாங்க. வயதானவர்களை பார்த்தா உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. ஆமாம், செய்யுங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி திதி நாட்களில் வழிபாடு பண்ணுங்க. ஆலய வழிபாடு செஞ்சுக்கங்க. புரியுதுங்களா? ஆலய வழிபாடு செஞ்சுக்கங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேங்களா? அடுத்து வெளிநாடு வெளியூர்லாம் போகணும்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கா?
வேலை தொழிலுக்கு அப்படின்னு பார்க்கையில் போகலாமா அப்படின்னா வேலை உறுதியாக உண்டுங்க, வேலை உறுதியாக உண்டு. சரி, வெளிநாடு வெளியூர் போகலாமா அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. தாராளமாக போகலாம். தாராளமாக வெளிநாடு வெளியூரில் போய் வேலை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு புது மனிதர்களோட சந்திப்பு, புது ஆட்களோட சந்திப்பு, வேற்று மொழி பேசுகிறது, மொழி வேற ஒரு மொழி, வேற ஒரு லாங்குவேஜில் வேற ஒரு விஷயமாக ஒரு புது மனிதர்களோட சந்திப்பு, புது அட்மாஸ்பியரில் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அப்போ வேலை தொழிலுக்காக வருமானத்திற்காக வெளியில் போகணும் முயற்சி பண்ணுறவங்க நல்லபடியாக போங்க, ஒரு பிரச்சனையும் இருக்காது, நல்லா போகலாம். அடுத்து பாருங்கள், அரசு காரியங்கள் சம்மந்தம் அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் எழுதின எக்ஸாம் கிட்டத்தில் வந்து சில பேருக்கு தடைப்படும், பக்கத்தில் போய் கொஞ்சம் தடைகள் இருக்கக்கூடிய அமைப்பு, பேப்பர் ஒர்க்கில் சிக்கல் வருது. சரி, அடுத்து பார்ப்போம். அப்பா மகன் உறவு நிலைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து பாருங்க, சொந்த தொழில் நல்லா இருக்குமான்னு நிறைய பேர் கேள்வி. நீங்கள் சுயமாக செய்யக்கூடிய தொழில் இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் உங்கள் தொழில் முயற்சியை தொடர்ச்சியாக எடுங்க, நல்லபடியாக ஜெயிக்கலாம், அதில் எந்த குறையும் இருக்காது. வேலை கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேரோட கேள்வி. கண்டிப்பாக உறுதியாக வேலை கிடைக்கும். ஆமாம், இப்போ வேலை கிடைக்கிறது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி பண்ணாதான் கிடைக்கும். சும்மா போன உடனே டக்குன்னு கிடைச்சாது. ஏன்னா அங்கே தடை கேது பகவான் வேற இருக்கிறார். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, சின்ன சின்ன தடை தாமதங்களோட நமக்கு வேலை வாய்ப்பில் ஒரு ஸ்ட்ராங் கிடைக்கும், நல்லபடியாக இருக்கும். வேலை பார்க்குற இடங்களில் சின்ன சின்ன தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் வந்து போகும். ஆமாம், அதெல்லாம் பெருசாக எடுத்து அதில் வந்து பிரச்சனை பண்ணிக்கப்படாது. அடுத்து வேறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பம், பெண்கள் குடும்பம், குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கையில், குடும்ப உறவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் பொறுமையாக போகணுங்கோ, அவசரப்படக்கூடாது. பேச்சு கடுமையான வாக்குவாதங்களை தவிர்த்துக்கணும் மீனராசி அன்பர்கள். அதே போல் பெண்களுக்கு நல்லா இருக்கு. பெண்களுக்கு எப்போ நல்லா இருக்குது? செப்டம்பர் 17ஆம் தேதிக்கு பிறகு பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது. குடும்ப பெண்களுக்கெல்லாம் திருமணம் நடக்குமான திருமண சுபகாரியங்களுக்கான பேச்சுகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வரன் அமையும். யாராவது ஒருத்தருக்கு குருபலம் இருக்குது அப்படின்னா திருமண ஏற்பாடுகளை சிறப்பாக செஞ்சுக்கலாம். உங்களோட தசாபுத்தி அமைப்புகளும் நீங்கள் பார்த்துக்கணும். இப்படிப்பட்ட விஷயங்களோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஆமாம், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பக்கம் ஏழரை சனி இருந்தாலும் இன்னொரு பக்கம் குரு பகவான் தொழில் அமைப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருக்கார். உறவுகளில் சின்ன சின்ன விரிசல்கள் வந்தாலும் தொழில், வேலை, வருமானம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதனால் அதை பயன்படுத்துங்க, சிறப்படைங்க, வெற்றி பெறுங்க. வெற்றி பெறக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கையில் புரட்டாதி நட்சத்திரம். புரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு, வெளியூர் பயணங்கள், சேல்ஸு, மார்க்கெட்டிங் துறைகளில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் ஐடி செக்டாரில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக வேலை அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து பாருங்கள், உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் ஆனால் வேலை தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். வருமானத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே நேரத்தில் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு விட்டு கொடுத்து போகணும். இளைய சகோதர மூத்த சகோதர உறவுகளில் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணும். அடுத்து ரேவதி நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில் ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் செப்டம்பர் 17ஆம் தேதிக்கு பிறகு தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. எடுத்த காரியங்களில் வெற்றி, படிப்பு சார்ந்த துறைகளில் வெற்றி, தொழில் அமைப்புகளில் வெற்றி, கமிஷன் தொழில்களில் வெற்றி, வியாபாரம் சார்ந்த தொழில்களில் வெற்றி அப்படின்னு பல்வேறு விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு வருது. திருமணம் சார்ந்த விஷயங்கள், முயற்சிகள் கைகூடுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க அமைப்பு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணுங்க. அதில் எந்த துறை எது சார்ந்த விஷயத்தில் கவனம் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இடுப்பு வலி, எலும்பு வலி, வயிறு சார்ந்த விஷயங்கள், அடிவயிறு சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதே போல் வண்டி வாகன பயணங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் பார்த்து போகணும். சறுக்கலான இடங்கள், மலைப்பகுதியில் ஏறுறது, படிக்கட்டுகள் ஏறுறது, பாத்ரூமில் நடக்கிறது, இதெல்லாம் வந்து வழுக்கி விழாமல் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். ஆமாம், உடல் ஆரோக்கியங்கிறது வயிறு, இடுப்பு பகுதிகள் இது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் பெயின் வரும். அப்போ என்னென்னா உணவு முறைகளையும் உறக்கத்திலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து உடம்பை பார்த்துக்கணும். மற்றபடி விஷயங்கள் எல்லாமே இப்படி இருக்குது. இந்த மாதத்தோட கிரக மாற்றங்களுக்கு ஏற்ற இந்த அமைப்புகளோடு இருக்குது. இப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு எந்தெந்த துறை சார்ந்து நீங்கள் இருக்கிறீங்களோ அது சார்ந்த முயற்சிகளில் சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறத இதோட ஒப்பிட்டு பார்த்து, தசாபுத்தி அமைப்புகளோட ஒப்பிட்டு பார்த்து அதற்கான முயற்சிகளை எடுத்து மிகப்பெரிய லெவலில் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம், வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு தான் உங்களுக்கு சிறப்பு. பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.